வணக்கம். இன்றும் தூவானம் உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. தூவானம் தருகின்ற அம்சங்கள் உங்கள் மனதுக்கு நிறைவை தர வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அதே போல தூவானத்தில் நீங்கள் பங்கு கொள்வதற்கு சந்தர்ப்பம் தர வேண்டும் என்பதும் எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. எனவே தூவானம் உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக மட்டுமன்றி நீங்கள் பங்கு கொண்டு உங்களை வளர்த்து கொள்வதற்கு சந்தர்ப்பம் தரும் நிகழ்ச்சியாகவும் அமைவதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. நாங்கள் இப்போது உங்களை அழைத்துச் செல்வது முதல் அம்சத்திற்காக. தண்ணீரில் விழுந்த தூசி அது போகிற பக்கமெல்லாம் அடித்துச் செல்வது போல மனிதன் அடித்துச் செல்லப்பட்டாலும் கூட சில சந்தர்ப்பங்களில் ஏதோ ஒரு தடை அவனை திசை மாற்றிவிடுகிறது. இப்படி சாதாரண மனிதனாக இருக்கின்றவன் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நான் படைக்க வேண்டும், நான் கலைஞனாக வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு முனைப்போடு தன்னுடைய பாதையை மாற்றிக்கொள்ளும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. சில பேர் கருவிலே திருவுடையவர்களாக நம் முன் நிற்கிறார்கள். இப்படி பலரையும் அழைத்து வந்து அவர்களுடைய அனுபவங்களை பெறுவதன் மூலம், அந்த அனுபவங்களை உங்களுக்கு கிடைக்கச் செய்வதன் மூலம் படைப்புலகில் அல்லது கலை உலகில் தடம் பதிக்க வேண்டும் என்று விரும்புகிற உங்களுக்கு ஒரு ஆலோசனையை அல்லது ஒரு பாடத்தை புகட்டுவதாக பட்டறை அமைகிறது. பட்டறைக்குள் இன்றும் உங்களை நாங்கள் அழைத்துச் செல்கிறோம். இன்று பட்டறைக்கு வருகை தந்திருக்கிறார் இளைய கவிஞர் நுஸ்ரி ரஹமத்துல்லா. வணக்கம் நுஸ்ரி ரஹமத்துல்லா.
வணக்கம்.
உங்களுடைய கடல் தேடும் நதி கவிதை தொகுப்போடு நாங்கள் எங்களுடைய ரசிகர்களை சந்திக்கிறோம். இந்த கடல் தேடும் நதியை பற்றி பேசுவதற்கு முன் எழுத்துத்துறையிலே உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டது எவ்வாறு, அதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? நிறைய பேர் எங்களுடைய அதிதிகள் தங்களுக்கு பாடசாலை வாழ்க்கை தான் கால்கோளாக இருந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்களும் அப்படித்தான் சொல்ல போகிறீர்களா?
அப்படி என்று இல்லை. பாடசாலை காலத்தை பொறுத்தவரை எனக்கு சரியான ஊக்கம் கிடைக்கவில்லை என்று தான் நம்புகிறேன். நான் எழுத்துத்துறைக்குள் நுழைந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்கள் தான் ஆகிறது.
6 வருடங்கள்
2010ஆம் ஆண்டிற்கு பிற்பட்ட காலப்பகுதியில் முகநூல் வழியாக பல கவிஞர்களுடைய எழுத்தாளர்களுடைய கவிதைகளை ரசித்து அதுபோலவே நானும் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் எனக்குள் ஏற்பட்டதன் தாக்கம்தான் என்னுடைய கவிதை தொகுதிக்குள்ளே நுழைவு.
நுழைவு. இந்த கடல் தேடும் நதி சுமார் எத்தனை கவிதைகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது?
பெரிய கவிதைகளாக 55 கவிதைகளையும் சிறிய கவிதைகளாக 60-70 கவிதைகளும் சேர்ந்ததாக என்னுடைய எழுத்துக்கள் நான் ஆரம்பத்திலிருந்து எழுதிய கவிதைகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கவிதை நூலாக வெளியிட்டிருக்கிறேன்.
எல்லாவற்றையுமே சேர்த்து விட்டீர்களா அல்லது இது சிறந்தது என்று தொகுத்தீர்களா?
சிறந்தது என்று தொகுத்திருக்கிறேன். நிறைய கவிதைகள் விடுபட்டிருக்கின்றன.
இந்த தொகுப்பிலே உங்களுக்கு உதவியவர்கள் பற்றி?
தொகுப்பில் ஆரம்பத்தில் இந்த நூல் வெளியிட வேண்டும் என்று எனக்கு ஆலோசனை வழங்கியது தடாகம் கலை இலக்கிய வட்டத்தின் ஸ்தாபகர் கலைமகள் ஹிதாயரிசி அவர்கள் தான் என்னுடைய ஆரம்பத்தில் கூறினார்கள், வெளியிட்டால் நலம் தானே என்று. முகநூல் வழியாக பல கவிதை எழுதி கொண்டிருந்தேன். அவருடைய ஆலோசனைக்கு இணங்க என்னுடைய நூல் வெளிவரும் என்று
நுஸ்ரி ரஹமத்துல்லா என்கின்ற உங்கள் பெயருக்கு முன்பாக கவித்தீபம் என்ற ஒரு பட்டம், இந்த பட்டம் உங்களுக்கு எப்போது கிடைத்தது நுஸ்ரி?
2015ஆம் ஆண்டு தடாகம் கலை இலக்கிய வட்டத்தினால் நடத்தப்பட்ட சர்வதேச மட்ட போட்டியில் இரண்டாம் இடம் பெற்றதற்காக அந்த பட்டம் கிடைத்திருந்தது. 2015 ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற சர்வதேச மட்ட கவிதை போட்டியில் கிடைத்த பட்டம்.
அதாவது உங்களுக்கு நீங்கள் எழுத தொடங்கி எவ்வளவு காலத்தின் பின் இந்த பட்டம் உங்களுக்கு கிடைத்தது?
சுமார் 4 வருடங்களுக்கு அப்பால் கிடைக்கப்பட்ட பட்டம். போட்டிகளுக்கு என்றல்ல, முகநூல் வழியாக நடைபெற்ற போட்டி என்பதால் இலகுவாக கலந்து கொண்டேன்.
ஆஹா, முகநூலில் இடம்பெற்ற போட்டி.
ஆம்,
அப்படியானால் உங்களுடைய முகநூல் நண்பர்கள் எல்லாருமே இதில் பங்கு கொண்டார்களா?
முகநூல் என்னுடைய நண்பர்கள், எனக்கு தெரிந்த நண்பர்கள் குறைவாகத்தான் இருந்தார்கள். வெளிநாட்டு நண்பர்கள் தான் அதிகமாக இருந்தார்கள்.
சுமார் எத்தனை பேர் பங்கு கொண்டீர்கள்?
நான் இரண்டாம் இடம் வந்த நேரம் கிட்டத்தட்ட 60 பேருக்கு அதிகமாக போட்டியில் பங்கேற்றிருந்தார்கள். மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா, துபாய் என்று பல நாடுகளிலிருந்தும் பங்கு பெற்றிருந்தார்கள்.
நீங்கள் வெளிநாடுகளுக்கும் சென்றீர்களா?
இல்லை, முகநூல் வழியாக நடைபெற்ற அங்கிருக்கின்ற கவிஞர்கள் போட்டியில் பங்கு பெற்றிருந்தார்கள். அவருடன் போட்டியிட்டு இரண்டாம் இடம் பெற்றிருந்தேன்.
இந்த போட்டியிலே முகநூல் வழியாக நடைபெற்ற இந்த போட்டியிலே எப்படி தெரிவு செய்யப்பட்டீர்கள் நீங்கள்?
இமெயில் வழியாக, மின்னஞ்சல் வழியாக என்னுடைய கவிதைகள் அனுப்பியிருந்தேன். என்னுடைய விவரங்களுடன் கவிதைகள் அனுப்பியிருந்தேன். சுமார் 3-4 மாதங்கள் நடைபெற்ற போட்டியில் எனக்கு எந்த இடமும் கிடைக்கவில்லை. இறுதியாக ஒரு கவிதைக்கு ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற போட்டியில் நான் அனுப்பியிருந்த கவிதைக்கு பரிசு கிடைத்தது.
எத்தனையாவது இடம் கிடைத்தது?
இரண்டாம் இடம்.
இரண்டாவது. முதலிடத்தை பெற்றுக்கொண்டது யார்?
முதலிடத்தை இந்தியாவில் இருக்கின்ற கருமலை tamil என்கின்ற ஒரு கவிஞர்.
மூன்றாவது இடம்?
மூன்றாம் இடம் புத்தளத்தைச் சேர்ந்த சில்மியா என்கிற ஒரு பெண் இருந்தார்.
முதலிடம். ஆம், அநேகமாக நுஸ்ரி, நாங்கள் வரவேற்கப்படுகிறோம், நாங்கள் ஊக்குவிக்கப்படுகிறோம், நாங்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறோம். இவையெல்லாம் எங்களுக்கு உடைய மனதுக்கு சந்தோஷத்தை தருகின்றன. ஆனால் இந்த விருதுகள் நாங்கள் இன்னும் இன்னும் முன்னேறி செல்வதற்கு உந்து சக்தியாக இருக்கிறதா, அல்லது விருது கிடைத்து விட்டது, இது எனக்கு பொருத்தமானது, இது எனக்கு போதும் என்று நினைக்க வைக்கிறதா? உங்களுடைய அனுபவம் என்ன?
என்னை பொறுத்தவரை நான் விருதுகளை நம்பி என்னுடைய எழுத்துக்களை நான் எழுதவில்லை. நான் என்னுடைய சமூக வாழ்வில் நடக்கின்ற அம்சங்களை பற்றி எழுதி கொண்டிருக்கிறேன். விருதுகள் அப்பப்போது வரும், அவை என்னை தூக்கிவிடுகின்றதாக தான் நான் பார்க்கிறேன். அவை மூலம் அது எனக்கு போதும், இதோடு நிறுத்தி கொள்ளலாம் என்கின்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லை.
விருது கௌரவிக்கிறவர்கள் கௌரவிக்கட்டும், என்னுடைய எழுத்துக்கள் இன்னும் நான் தொடர்ந்து போக வேண்டும் என்ற ஆசை எனக்குள் இருக்கிறது.
நிச்சயமாக. ஏனென்றால் சில சந்தர்ப்பங்களில் நமக்கு வழங்கப்படுகின்ற விருதுகள், இன்னொருவருக்கு வழங்கப்படுகின்ற விருதுகள், இந்த விருதுகள் அவர்களுடைய படைப்பின் தரத்துக்கு ஒவ்வாததாகவோ அல்லது மிகைப்படுத்தப்பட்டதாகவோ இருக்கின்ற பட்சத்தில் அது அவருடைய வளர்ச்சிக்கு நிச்சயமாக ஒரு முட்டுக்கட்டையை இடுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
தடை முட்டுக்கட்டையாக தான் உண்மைதான்.
ஏனென்றால் வளர்கின்றவர்கள் அவர்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் இன்னும் இன்னும் தேடி இன்னும் இன்னும் தங்களை வளர்த்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள்.
ஆம்,
உங்களை போன்ற இளைஞர்களும் இன்னும் வளர வேண்டும், இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கின்றீர்கள். எனவே உங்களையெல்லாம் ஊக்குவிக்க வேண்டியது வெறும் ஒரு ஒரு வளர்கின்ற ஒரு கலைஞனை, ஒரு படைப்பாளியை வெறும் கைதட்டல்கள் மட்டும் ஊக்குவித்து விடுவதில்லை.
ஊக்குவிக்கிறது
அவர்களுக்கு தேவையான போஷாக்கான உரம் இடப்பட வேண்டும். அது வாசிப்பின் மூலமாக அல்லது கிடைக்கின்ற காலப்போக்கில் கிடைக்கின்ற அனுபவங்கள் மூலமாக பெறப்படுகின்றவையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் நிச்சயமாக காலூன்றி நிற்க முடியும். இதிலே உங்களுக்கும் நிச்சயமாக உடன்பாடு இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
உடன்பாடு இருக்கிறது, உண்மைதான்.
கடல் தேடும் நதியின் கவிதை தொகுப்பின் கவிஞராக, சொந்தக்காரராக நாங்கள் உங்களை இந்த நிகழ்ச்சியிலே சந்திக்கிறோம், மகிழ்ச்சியோடு சந்திக்கிறோம். இது தவிர, கவிதைகள் படைப்பது தவிர உங்களுடைய இலக்கிய ஈடுபாடுகள் வேறு என்னென்ன?
சிறுகதை எழுதுவதில் எனக்கு ஈடுபாடு இருக்கிறது. சிறுகதையின் மூலம் குறுந்திரைப்படங்கள் நான் தயாரித்திருக்கிறேன். பாடல் எழுதுவதில் ஆர்வம் இருக்கிறது. என்னுடைய ஒரு பாடல் வெளியே வந்திருக்கிறது, என்னுடைய ஊரை பற்றிய பாடல் ஒன்று. இன்னொன்று நண்பர்களை பற்றிய பாடல் ஒன்று எழுதியிருக்கிறேன். அது இப்பொழுது ஒளிப்பதிவில் இருந்து கொண்டிருக்கிறது.
இருக்கிறது. அப்போ பாடல் எழுதுவதிலும் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கிறது.
ஆமாம், ஆர்வம் இருக்கிறது.
சினிமாவிலே பாடல் எழுத வேண்டும் என்கின்ற ஆர்வம்
எழுத வேண்டும். என்னுடைய கவிஞர் அஸ்மின் அவர்களை பார்த்து நானும் எழுத வேண்டும் என்ற அவரை பார்த்து நானும் எழுத வேண்டும் என்ற ஆசை நிறைவே இருக்கிறது.
நிச்சயமாக. ஏனென்றால் tamil படங்கள் அல்லது நாங்கள் தென்னிந்திய திரைப்படங்கள் என்று எடுத்துக்கொள்வோம், அவற்றை பார்த்து ரசிப்பதோடு சரி, அதிலே ஆசைப்படுகின்ற அளவுக்கு கூட எங்களுக்கு தகுதி இருக்கிறதா என்ற ஒரு ஆதங்கம், ஆசை, எதிர்பார்ப்பு இவற்றோடு நாங்கள் இருக்கின்ற நேரம் நம்மவர் ஒருவர் அதிலே தடம் பதித்து புகழ் பெறுகின்ற போது அடடா இதோ நமக்கு ஒரு வழிகாட்டி, நம்மாலும் முடியலாம், நாமும் முயற்சிப்போம் என்கின்ற ஒரு எண்ணம் வரும்.
ஆம், முடியலாம்,
நிச்சயமாக அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்திருக்கிறது.
என் மனக்குள்ளும் இருக்கிறது.
அதற்காக என்ன மாதிரியான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுகிறீர்கள்?
அவருடைய பாடல்கள் கிராமத் தமிழை போல் கேட்பதற்கு புரிகிற மாதிரியும் ரசனை மிக்கதாகவும் இருக்கிறது. அதே போல் அவருடைய பாங்கிலேயே எழுதி எழுதி பழகி கொண்டிருக்கிறேன். அதுபோல் எழுத முடியும் என்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது.
நீங்கள் இந்த குறுந்திரைப்படம் பற்றி சொன்னீர்கள் நுஸ்ரி, அதை பற்றி சொல்லுங்கள்.
குறுந்திரைப்படம் இதுவரை 3 குறுந்திரைப்படங்கள் வெளியிட்டிருக்கிறோம்.
ஆஹா.
ஆரம்பத்தில் என்னுடைய உயிர் மடல் என்கிற குறுந்திரைப்படம் ஒரு புகைக்கின்ற ஒரு தந்தையோடு ஒரு மகள் மடல் மூலமாக பேசுகின்ற ஒரு குறுந்திரைப்படம்.
ம்.
அதன் பின்னர் என்னுடைய நூலுடன் சேர்த்து நான் பேச மறந்த வார்த்தை, அதாவது சமூக மத்தியில் பிள்ளைகள் பெற்றோரோடு இருக்கின்ற உறவை பற்றி பேசுகின்ற ஒரு குறுந்திரைப்படம் அமைத்திருந்தேன்.
ம்.
அடுத்த குறுந்திரைப்படம் அம்மாவின் பரீட்சை என்கின்ற ஒரு குறுந்திரைப்படம்.
ம்.
அதாவது புலமை பரிசில் பரீட்சை, சமூகத்தில் பேரிடியாக பிள்ளைகளுக்கு பேரிடியாக இருக்கின்ற தாய்மார்களால் இருக்கின்ற ஒரு பேரிடியாக இருக்கின்ற புலமை பரிசில் பரீட்சை பற்றியே பேசுகின்ற ஒரு குறுந்திரைப்படமாக எடுத்திருந்தேன்.
சரி, உங்களுடைய இந்த கடல் தேடும் நதி கவிதை தொகுப்பிலே எத்தனை கவிதைகள் அடங்கி இருக்கின்றன நுஸ்ரி?
பெரிய கவிதைகளாக 55 கவிதைகளும் சிறு கவிதைகளாக 60 கவிதைகளும் இடம்பெற்றிருக்கின்றன.
ம். ஒரு தாய்க்கு தன்னுடைய பிள்ளைகள் எல்லோருமே அன்புக்குரியவர்கள் தான்.
ஆம்.
அதே போல் உங்களுடைய படைப்பிலே நீங்கள் வடித்த எல்லா கவிதைகளுமே சிறப்பானவையாகத்தான் தெரியும்.
ஆம்.
ஆனாலும் அதிலே ஒன்று உங்களை திரும்ப திரும்ப நிச்சயமாக வாசிக்க தூண்டி இருக்கும். அப்படியான ஒரு கவிதையை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
ஆம்.
நீங்கள் வாசித்து காட்டலாம்.
ரைட்.
சொல்லுங்கள், உங்கள் வீட்டிலே எப்படி வரவேற்பு இருக்கிறது? நீங்கள் அந்த கவிதை பக்கத்தை புரட்டி கொண்டே தேடிக்கொண்டே எங்களோடு பேசுங்கள். உங்கள் வீட்டிலே என்ன மாதிரியான வரவேற்பு கொடுக்கிறார்கள் உங்களுடைய இந்த இலக்கிய பங்களிப்புக்கு, அல்லது நீங்கள் ஒரு கவிஞராக உருவெடுத்தமைக்கு அவர்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கிறது?
மிகவும் சந்தோஷப்படுவார்கள். என்னுடைய தந்தை தமிழில் நல்ல ஆர்வம் உள்ளவர்.
ம்.
என்னுடைய கவிதைகள் பிழையாக இருந்தால் சில எழுத்து பிழைகள் வரும் அல்லது வசன பிழைகள் வரும், அதெல்லாம் எனக்கு திருத்தி தருவார்.
ம். ம்.
எனக்கு கிடைக்கின்ற மேடைகளுக்கு பேச போகின்ற கவிதை பாடப் போகின்ற நேரம் இப்படித்தான் பாட வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், இந்த இடத்தில் சில பிழைகள் வந்திருக்கிறது என்று சுட்டி காட்டுவார்கள்.
ம். ம்.
ரொம்ப தட்டி கொடுக்கின்றவர்களாக இருக்கிறார்கள்.
உங்களுக்கு சகோதரர்கள்?
சகோதரர்கள் எனக்கு 4 சகோதரர்கள், 4 சகோதரிகள் இருக்கிறார்கள்.
ம்.
என்னுடைய குடும்பத்தில் எனக்கு மூத்தவர்கள் 3 சகோதரர்களும் 2 சகோதரிகளும், இளையவர்கள் ஒரு தம்பியும் 2 தங்கையுமார்களும் இருக்கிறார்கள் வீட்டில்.
ம். இருக்கிறார்கள். சரி, நீங்கள் சொன்னீர்கள் அந்த வீட்டிலே நல்ல அப்பா உங்களுக்கு ஊக்குவிப்பு தருகிறார் என்று, உங்கள் தந்தை உங்களுக்கு ஊக்குவிப்பு தருகிறார் என்று நீங்கள் அந்த கவிதை பாடும் நேரங்களில், அப்படியானால் இந்த மாதிரியான மேடை நிகழ்ச்சிகளிலும் நீங்கள் பங்கு கொள்கிறீர்கள்.
ஆம். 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 மேடை நிகழ்ச்சிகளில் எனக்கு கவிதை பாட அழைத்திருக்கிறார்கள். இதுவரை 4 மேடைகள் வரை போயிருக்கிறேன் கவிதை பாடுவதற்காக. நிகழ்வுகளில், நூல் வெளியீடுகளில், கலை விழாக்களில் என்னை கவிதை பாட அழைத்திருக்கிறார்கள்.
இந்த கலைத்துறை சம்பந்தமாக உங்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் ஏதும் கிட்டியதா?
வெளிநாட்டு பயணங்கள் சொன்னால் தடாகம் கலை இலக்கிய வட்டத்தால் இம்மாதம் 19ஆம் தேதி மலேசியா மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறார்கள். அதுக்குரிய அழைப்பும் வந்திருக்கிறது எனக்கும்.
அதாவது இனித்தான் நீங்கள் போக போகிறீர்கள்.
ஆம், இனிதான் போவதற்கான ஏற்பாடு.
ஆஹா. அங்கே உங்களுடைய செயற்பாடுகள் என்னென்ன? எதன் நிமித்தம் போகிறீர்களா? ஒரு ரசிகனாக போகிறீர்களா அல்லது உங்களுடைய பங்களிப்பை செய்வதற்காக போகிறீர்களா?
அங்கே ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறார்கள். 65 கவிஞர்களின் கவிதைகள் அடங்கிய நூல் ஒன்றை வெளியிட இருக்கிறார்கள்.
ஆஹா.
அந்த கவிதை தொகுதி என்னுடைய கவிதையும் இடம்பெற்றிருக்கிறது. அந்த வெளியீட்டுக்காகவும் என்னை சுற்றுலா இலக்கிய சொந்தங்களை சந்திப்பதற்காகவும் என்னுடைய பயணம் இருக்கிறது.
அங்கே போய் இன்னும் நீங்கள் போகவில்லை. அங்கே போன பிறகு அந்த கலைஞர்களிடமிருந்து, அந்த கவிஞர்களிடமிருந்து எதை பெற்றுக்கொள்ளலாம்? எப்படி இந்த உங்களுடைய இந்த கவிஞர் இந்த இலக்கிய வட்டத்தை விசாலிக்கலாம் என நினைக்கிறீர்கள்?
அவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய வெளியீடுகளை நானும் பெற்று என்னுடைய வெளியீடுகளுக்கு கொடுத்து அவர்களுடைய ஆலோசனைகள், ஊக்கம் பெறும் வார்த்தைகளை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். முகநூல் வழியாகவும் நிறைய கவிஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களை சென்று சந்தித்து இதுவரைக்கும் முகம் காணாத நண்பர்கள் அவர்களையும் சந்தித்து என்னுடைய உறவை பெருப்பித்துக் கொள்ள ஆசை.
இந்த முகநூல் பற்றி நாங்கள் பேசுகிறோம். முகநூல் எதற்குமே இரண்டு பக்கங்கள் இருக்கிறது இல்லையா?
ஆம்,
அது போலத்தான் முகநூல். அது நாங்கள் பாவிக்கும் வகையில் அது எங்களுக்கு நன்மையையும் எங்களால் நன்மையை பிறருக்கும் தரக்கூடியதாக இருக்கும், அல்லது மறுபக்கமாக அது தன்னுடைய செயற்பாட்டை செய்ய தொடங்கி இருக்கும், செய்து கொண்டும் இருக்கும்.
கொடுக்கும். ஆம், இருக்கிறது.
முகநூலை பொறுத்தவரையிலே அது எந்த அளவுக்கு இப்போ உங்களுக்கு பட்டம் பெற்று தருகின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பான சாதனமாக அமைந்திருக்கிறது.
ஆம்.
மறுபக்கமாக பார்த்தால் இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு தொந்தரவாக அமைந்திருக்கிறது?
முகநூலை பொறுத்தவரை தொந்தரவான பக்கங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த பக்கங்களை நாடி செல்கிறவர்களுக்கு தான் அது தொந்தரவாக அமையும் என்று நான் எண்ணுகிறேன். சில விமர்சனங்கள் விமர்சன பதிவுகளை இட்டிருக்கிறார்கள். ஆனால் அது எனக்கு அவ்வளவாக வலித்ததும் இல்லை. அதை பற்றி நான் கணக்கெடுத்ததும் இல்லை. என்னுடைய வளர்ச்சி பாதையில் எனக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு முகநூலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
ஆம் ஆம். ஆனாலும் நுஸ்ரி, நான் ஒரு கலைஞன், ஒரு படைப்பாளி, இந்த விமர்சனங்களை விட்டுவிடக்கூடாது.
ஆம்,
அந்த விமர்சனங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆம்,
ஏனென்றால் அந்த விமர்சனங்கள் நிச்சயமாக நமக்கு படிக்கற்களாக அமையும்.
ஆம்.
எனவே நீங்கள் விமர்சனங்களை தூக்கி எறிந்து விடக்கூடாது.
என்னுடைய கவிதைகளுக்கான விமர்சனங்கள் என்றால் பிரச்சனை இல்லை. என்னிடம் இல்லாத ஒன்றை சொல்லி எழுதப்படுகின்ற, என்னை முடக்குவதற்காக எழுதப்படுகின்ற விமர்சனங்களை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. என்னுடைய கவிதைக்காக, என்னுடைய எழுத்துக்களுக்காக அவர்கள் விமர்சனம் செய்வார்கள் என்றால் கட்டாயமாக கண்டிப்பாக நான் ஏற்றுக்கொண்டே ஆவேன்.
நிச்சயமாக, நிச்சயமாக. ஏனென்றால் உங்களை போன்ற வளர்கின்ற படைப்பாளிகளுக்கு விமர்சனங்கள் தேவை.
ஆம்,
நீங்கள் எப்படி மூத்த படைப்பாளிகளோடு உங்களுடைய உறவு எப்படி சுமூகமானதா?
ஆம், சுமூகமானது. அவர்கள் நிறையவே ஆலோசனை சொல்லுபவர்கள் தான் என்னுடைய முகநூல் பக்கத்தில் இருக்கிறார்கள்.
சில பொழுது கவிதைகள் எழுதியிருந்தால் அதில் பிழை இருந்தால் உடனே எனக்கு அழைப்பெடுத்து இந்த இடத்தில் இவ்வளவு பிழை இருக்கிறதை திருத்திக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் சொல்வார்கள்.
ஆஹா.
உடனே நான் சென்று அதை திருத்தி பலருடைய பார்வைக்கு படம் முன்னால் அதை திருத்தி சரியான கவிதையாக வெளியிடுவதற்கு எனக்கு ஆலோசனை தருகிறார்கள்.
ம். ம்.
அதுக்கு மிக நன்றி கடன்பட்டவனாக இருக்கிறேன்.
இருக்கிறீர்கள். சரி, இப்போது நீங்கள் கடல் தேடும் நதி என்கின்ற கவிதை தொகுப்போடு தான் உங்களுடைய இந்த வெளியீட்டை ஆரம்பித்திருக்கிறீர்கள். இன்னும் இன்னும் நிறைய படைக்க வேண்டும், நிறைய வெளியிட வேண்டும் என்கின்ற ஆசை மனதுக்குள் ஏராளமாக நிச்சயமாக இருக்கும்.
இருக்கிறது.
அப்படி சந்தர்ப்பம் வருகின்ற போது கவிதையாகவே தரப்போகிறீர்களா அல்லது வேறு வடிவங்களில், novel, சிறுகதை ஆகிய வடிவங்களிலே தர வேண்டும் என நினைக்கிறீர்களா?
கவிஞனை பொறுத்தவரையில் பல வட்டங்களிலும் சிந்திக்கக்கூடியவன். அந்த வகையில் நான் அடுத்த கட்டமாக ஒரு சிறுகதை தொகுதி ஒன்றை வெளியிடலாம் என்று எண்ணியிருக்கிறேன். அதுக்குரிய வேலைகளை நான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறேன்.
அடுத்து சிறுகதை தரப்போகிறீர்கள்.
ஆம்.
உங்களுடைய நண்பர் வட்டத்திலே உங்களுக்கு ஆலோசனை கூறுபவர்கள், நீங்கள் சொன்னீர்கள் மூத்த கவிஞர்களோடு நாங்கள் மூத்த படைப்பாளிகளோடு நீங்கள் சுமூகமாக இருக்கிறேன் என்று. உங்களைப் போன்று இந்த படைப்பிலே எழுத்திலே ஆர்வம் உள்ளவர்கள் சேர்ந்து செயலமர்வுகள் மாதிரியான திட்டங்களை வகுத்ததுண்டா?
ஆம். கிட்டத்தில் தான் என்னுடைய ஊரை பொறுத்தவரையில், புத்தளத்தை பொறுத்தவரையில் கவிதைகளை ரசிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதுக்காக ஊக்கம் கொடுப்பவர்கள் எப்படின்னு தெரியவில்லை. அந்த ஊக்கத்தை என்னை விட இன்னும் வளர்ந்து வருகின்ற கவிஞர்களுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு ஆசையின் மூலமாக கவியரங்கங்களை நடத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இம்மாத கடைசியில் கவியரங்கம் ஒன்றை ஏற்பாடு செய்து, இரவு நேர கவியரங்கம் ஒன்றை ஏற்பாடு செய்து அதன் மூலமாக வளர்ந்து வருகின்ற எழுத துடிக்கின்ற கவிஞர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு இடம் கொடுத்து மேடை கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமாக. அதாவது இன்னும் ஒரு விடயம், செயலமர்வுகள், பயிற்சி பட்டறைகள் மாதிரியானவற்றில் நீங்கள் பங்கு கொள்கிறீர்களா அல்லது நீங்கள் ஒரு கழகமாக அல்லது நீங்கள் இளைஞர்கள் இணைந்து நீங்கள் எழுதுபவர்களுக்கு ஊக்குவிப்பு வழங்க வேண்டும் என நினைக்கிறீர்கள், அதற்காக கவிதை அரங்கு நடத்துவதாக சொல்கிறீர்கள், அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கான பட்டறைகள், செயல் அமர்வுகளை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதா?
கவி பட்டறை என்ற ஒரு நிகழ்வை நாம் ஏற்பாடு செய்து 3 கட்டங்களாக நடத்தியிருந்தோம் பாடசாலை மாணவர்களுக்கு. இறுதியாக மூன்றாவது அமர்விலே கவிதை போட்டி ஒன்றை வைத்து, பாடசாலை மாணவர்களுக்கு கவிதை போட்டி ஒன்று வைத்து அதில் வெற்றியாளர்களுக்கு பரிசும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். மூத்த கவிஞர்களை கொண்டு அவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்குகின்ற செயற்பாடுகள் செய்திருக்கிறோம். வகவம் கவியரங்கத்தில் நான் கவி போய் பங்கு பற்றி அங்கு உள்ள கவிஞர்களுடைய கவிதைகளை ரசித்து எனக்கு தேவையான கவிதைகளை ஆலோசனை அங்கிருந்து
நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள்?
பெற்றுக்கொண்டிருக்கிறேன்.
நாடளாவிய ரீதியில் ஒரு கலைஞனாக, ஒரு படைப்பாளியாக இருக்கின்ற பட்சத்தில் நாங்கள் வாழுகின்ற ஊருக்குள்ளேயே இல்லாமல் இப்போது உலகளாவிய ரீதியில் நீங்கள் சொன்னீர்கள், முகநூல் வாயிலாக பல நண்பர்களை அடையக்கூடிய வாய்ப்பு உங்களை போன்ற இளைஞர்களுக்கு கிடைத்திருக்கிறது. எங்களுடைய பழைய படைப்பாளிகள், பழைய என்று சொல்லுவதை விட மூத்தவர்கள் என்று சொல்லலாம், மூத்தவர்களுக்கு அந்த வாய்ப்பு இப்போதுதான் கிடைத்திருக்கிறது.
கிடைத்திருக்கிறேன்.
முகநூலிலே உங்களோடு நண்பர்களாக இருக்கின்ற மூத்த படைப்பாளிகள் பற்றி, அவர்களுடைய ஆலோசனைகள் பற்றி சொல்லுங்கள்.
முக்கியமாக சொல்லப்போனால் தென்றல் அலி அக்பர் அவர்கள் என்னோட கவிதை இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் கவியரங்கம் ஒன்றில் அவரை சந்தித்தேன். அதன் பின்னிருந்து என்னுடைய கவிதைகளை அதிகமாக அவர் வாசிப்பார். அதுக்குரிய ஆலோசனைகளும் நிறைய வழங்குவார். கவித்தென்றல் நஜ்முல் ஹுசைன் அவர்கள் ஊக்கம் தருவதில் சிறந்த ஒரு மனிதர். ஆரம்பத்தில் என்னுடைய நூல் வெளியீட்டுக்கு வந்து என்னை சந்தித்து நிறையவே ஆலோசனைகள் தந்தார். அடுத்து என்னுடைய பயணம் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி நிறையவே சொல்லியிருந்தார். அவருடைய கவியரங்களுக்கு என்னை அழைத்து பல மூத்த கவிஞர்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் அவர்.
இது மாதிரியான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருகின்றன.
ஆம்,
உண்மையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். ஏனென்றால் எல்லோருக்கும் அந்த சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் இலகுவில் கிடைத்து விடுவதில்லை. எனவே உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற நல்ல சந்தர்ப்பங்களை கெட்டியாக பிடித்து கொண்டு நீங்கள் இன்னும் இன்னும் வளர வேண்டும், இன்னும் பல நல்ல படைப்புகளை, தரமான படைப்புகளை தர வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நுஸ்ரி ரஹமத்துல்லா, மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
இன்று பட்டறைக்கு வந்திருந்த அதிதி இளைய கவிஞர் நுஸ்ரி ரஹமத்துல்லா. நாங்கள் அவரை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்துவிட்டு உங்களிடமிருந்தும் விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.